Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai Choolaimedu பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள் மெத்தனமாக நடைபெறுவதால் ஆபத்தான பள்ளங்களால் சிரமமடைந்து வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் நாகராஜன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மாநகராட்சி முழுவதுமா மழைநீர் வடிகால் பணிகள் பல்வேறு இடங்களில் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே இது வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் சொல்லிட்டு காலதாமதம் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா பல்வேறு இடங்களில் வந்து குழிகள் தோண்டப்பட்டு அதே நிலையில் இருக்கிறதும், சில இடங்களில் பாதி பணிகளில் விடப்பட்டு கம்பியெல்லாம் நீட்டிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. பார்க்கவே ரொம்ப வந்து ஆபத்தான சூழலில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பல விபத்துகள் நடந்துட்டு இருக்கிறத மாநகராட்சி கண்டுக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது பொதுமக்கள் தரப்புலேருந்து ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய அதே சூழலில் சென்னையில் குறிப்பாக சூளைமேடு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக இந்த மழைநீர் வடிகால் பணிகள் அப்படிங்கிறது சுற்றி முற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களையுமே அச்சுறுத்தலுக்கு ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம நின்றுருக்க இடம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா நெடும்பாதை, பெரியார் பாதைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணா நெடும்பாதையில் கிட்டத்தட்ட நேரு தெருவிலிருந்து பாரி தெரு வரைக்குமே இருக்கக்கூடிய இடத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த மழைநீர் வடிகாலுக்கான தோண்டக்கூடிய பள்ளங்கள் அப்படிங்கிறது 7 மாத காலமாக ஒரே மாதிரியான சூழல் இருந்தனால இடையில தான் கொஞ்சம் பணிகள் வந்து நடந்துருந்துச்சு. ஆனால் அந்த நடந்துட்டு இருந்த பணிகளும் வந்து மெத்தன போக்கில் நடக்குது, ரொம்ப தாமதமாக நடக்குது. நீங்கள் பார்க்கலாம், கடைகளுக்கு கீழெல்லாம் எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்கு, அந்த குழியினுடைய அளவு எவ்வளவு பெருசாக நோண்டப்பட்டிருக்கிறது, அதே போல் பார்க்கறதுக்கே எவ்வளோ ஆபத்தான ஒரு சூழலில் இருக்குது அப்படின்னு. இந்த வழியில் பயணிக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் ரொம்ப ஆபத்தான சூழலில் தான் தினம் தினம் இந்த வழியை வந்து கடந்து போகிறாங்க. குறிப்பாக வாகன ஓட்டிகள், வடபழனிக்கு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளும் சரி, ஸ்கைவாக் அமைஞ்சிக்கரைக்கு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளும் சரி, அரும்பாக்கம் செல்லக்கூடியவர்களும் இந்த வழியில தான் பயணிக்கிறாங்க. பள்ளி குழந்தைகளாகட்டும், கல்லூரி மாணவ மாணவிகள், பணிக்கு செல்லக்கூடியவர்கள்னு பல பேர் வந்து தினம் தினம் பல ஆபத்துகளை கடந்து தான் இந்த இடத்துல வந்து பயணிச்சு போறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாக இது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி குழி தோன்றுன்னு ஒரு இடத்துல ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டாக செய்கிறதில்ல. இங்கே கொஞ்சம், பக்கத்தில் கொஞ்சம், 4 இடத்துலையும் 4 பக்கம் தோண்டிட்டு போயிடுறாங்களா, பயங்கரமான டிராஃபிக்கு. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கடையில் கிட்டத்தட்ட 10-15 நாளாக வியாபாரம் பண்ண முடியல, வியாபாரம் பாதிப்பு. கிட்டத்தட்ட 5-6 பேர் வாழ்வாதாரம் போயிடுச்சு. இந்த உடைய வேலையால் எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் பாதிப்பு தான். சின்ன சின்ன சாதா மனிதர்களும் பாதிப்பு தான்.
சென்னை என்ன சூப்பராக இருக்கும்னு இப்படி சொன்னால், ஆனால் எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமா, ரோடு போடாமல். அந்த நான் வந்து பாதரீஸ்வரர் கோயில் 4வதுல இருக்காங்க, கோடம்பாக்கத்தில். இப்போ ரோடே போட மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் நோண்டிக்கினே இருக்காங்க. ஒரே பள்ளம், குழந்தைங்கள்லாம் எங்கே விழுவாங்க, வண்டி எங்கே விழுவும்.
இதில் என்ன பேலன்ஸும் இல்லை பாருங்கள், எதுவுமே பேலன்ஸ் இல்லை. இதை வந்து ஒன்று கிளியராக சீக்கிரம் முடிச்சு தரதுக்கு எங்களுக்கு ரெடி பண்ணுங்க. ஏன்னா இது கீழே தவறி விழுந்தாங்கன்னா எல்லாம் கம்பி இருக்குது.
கூடிய விரைவில் அந்த பணிகளை முடிக்கணும்னு சொல்லி இருக்கிறப்ப ஏற்கனவே 6-7 மாதங்கள் தாமதமாக இருக்கக்கூடிய சூழல்ல இங்க இருக்கக்கூடிய வணிக வளாகங்களையும் கடைகளையும் வந்து விற்பனை அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கிறதா அவங்க தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. அதனால கூடிய விரைவில் இந்த பள்ளங்களை மூடணும். ஏன்னா இன்னும் ஒரு 10-15 நாட்கள்ல நல்லா மழை வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது வரப்போகிறது. இப்பவே இரவு நேரங்களில் பெய்யக்கூடிய மழைகள்னால பல இடங்கள்ல தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த முக்கிய பாதைகள் வந்து இதனால பாதிப்படையாம இருக்கணும் தான் பொதுமக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் நாகராஜன்.
Wherever You go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.